கைஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பரான அவல் புட்டு தான் செய்ய போகிறோம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
எப்போவுமே இட்லி சுட்டாலும் நம்ம எது வேக வச்சாலும் இட்லி தண்ணியை சுடு தண்ணியில் ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சிடணும். அந்த துணியில் எதுவும் கிருமி ஏதாவது இருந்தால் நம்ம செத்து போயிடும். சுடு தண்ணியில் போட்டால் அதுக்கு தான். சிகப்பு ஒரு வாஷ் பண்ணி அவல் புட்டு தான் இப்போ செய்ய போகிறோம். இது சிகப்பு அவல், வெள்ளை ஒன்று கலந்து போட போகிறோம். வெள்ளை அவல் இட்லி போதும், 4 பேர் சாப்பிடலாம். கலந்தாச்சு. இப்போ கழுவிக்கலாம். ஒரு அலசு அலசிட்டு தெரிச்சுக்கணும். தண்ணியில் வச்சு வேக வைக்கணும். அவ்வளோதான். இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாதீங்க, இதை செடிக்கு ஊற்றிடுங்க. லேசாக ஜீனி கூட தூவி விட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு பவுல் இங்கே பாருங்கள், இது வந்து நான் தேங்காய் திருவி வச்சுருக்கேன். மிக்சியில் போட்டு அரைச்சா நமக்கு டேஸ்ட் கிடைக்காது. நம்ம கையில் இது மாதிரி பூ பூவாக அழகாக திருவி வச்சா தான் நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிடலாம். இப்போ இதில் வந்து நம்ம ஜீனி சேர்க்கலாம். ஜீனி தூவிக்கலாம். ஜீனி விருப்பம் இல்லாதவங்க நாட்டு சர்க்கரை கூட தூவிக்கலாம். தேங்காய் பூ துருவி நெய்யை தூவி நம்ம சாப்பிட வேண்டியதான். நான் அதையும் காட்டுறேன். அவுள் நம்ம வந்து வேக வச்சு எடுத்தாச்சு.
உப்பு வந்து சும்மா லைட்டாக டேஸ்ட்டுக்காக நான் உப்பு போடுறேன். உப்பு போடாமல் இருக்கலாம், டேஸ்ட்டுக்காக உப்பு போடுறேன். அதுக்கடுத்து ஜீனி, நாட்டு சர்க்கரை போட்டு நீங்கள் தூவியும் சாப்பிட்லாம். நாட்டு சர்க்கரை ஜீனி வேணான்னா நாட்டு சர்க்கரை தூவி போடலாம். ஆனால் ஜீனி போடுறேன், நாட்டு சர்க்கரை போடுறது ரொம்ப பெஸ்ட்டு. இங்கே பாருங்கள். அதுக்கடுத்து நம்ம திருவி வச்சுருக்க தேங்காய் போட்டாச்சு. இப்போ நெய், இது வந்து வீட்டு நெய். வீட்டு நெய்யை ஹீட் பண்ணி ஊற்றினா நல்லாயிருக்கும். நான் இப்போ அப்படியே தான் ஊற்றுறேன், ஏன்னா இது சூடாக இருக்கிறனால நான் அப்படியே ஊற்றுறேன். இது வீட்டு நெய், கடை நெய்யில் போட்டால் டேஸ்ட் கம்மியாக தான் இருக்கும். ஸோ இதை நம்ம வீட்டு நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். அப்படியே நம்ம ஒன்று சேர்க்க கிண்டி விட வேண்டியதான். நமக்கு சூப்பரான சுவையான அவல் புட்டு ரெடி ஆகிடுச்சு. சரியான ஹெல்த்தி இது. குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், பெரியவங்க சாப்பிட்லாம், எல்லாருமே சாப்பிட்லாம். இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் ஆரோக்கியமான சாப்பாடு. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஸ்கூல் விட்டு வந்த பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இதை வீக்லி ஒன்ஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டால் உங்கள் உடம்பு ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். இங்கே பாருங்கள், சுவையும் டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பூ நிறையா போட்டால் சுவை டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.